இத பாருங்க, தொழில்ல போட்டி இருக்கிறது சகஜம்தான். அதுக்காக நம்மள நம்பி அத்தனை கோடி முதலீடு செய்யறவங்கள நாம என்னைக்கும் ஏமாத்திரக்கூடாது. பருத்தியோட விலை அதிகமானாலும் 21% நமக்கு லாபம் வந்திருக்கு. இந்த லாபமே நமக்கு போதும். அதை விட்டுட்டு இப்ப அவங்க அதை பண்றாங்க இவங்க இதை பண்றாங்கன்னு நம்மளும் அதே மாதிரி போனோம்னா ஒரு சில வருஷத்திலேயே நம்ம காட்டன் மில்ஸ் எல்லாத்தையும் இழுத்து மூடுற மாதிரி நிலைமை வந்துடும். இந்த காட்டன் மில் கம்பெனியை நம்பி எத்தனையோ பேரோட வாழ்வாதாரமே இருக்கு. இதுக்கு நாம ஒண்ணுக்கு பல முறை யோசிக்கணும். அதனால இப்போதைக்கு நாம ஏற்கனவே எங்கெங்க ஆர்டர் கொடுத்துருக்கோமோ அவங்களுக்கு மட்டும் சொன்ன தேதியில சொன்ன நேரத்துல முடிச்சு கொடுத்துருங்க.
சரிங்கண்ணா.
சரியா? வாமா துர்கா, எல்லாருக்கும் குடுமா.
ஐயா எடுத்துக்கோங்க.
அம்மாடி துர்கா, கொஞ்சம் நில்லு.
ஐயா,
இந்த 4 பேர் இல்லைன்னா நம்மளோட காட்டன் மில் கம்பெனியே இல்லை. அப்புறம் திடீர்னு நடந்த கல்யாணங்கிறதுனால உங்க யாருக்குமே சொல்ல முடியல. இவ தான் என் மருமக துர்கா.
வணக்கம்மா.
வணக்கம்மா.
ஊருக்கு போயிருந்தப்ப அங்கதான் துர்காவை பார்த்தோம். அந்த ஊர்லயே ரொம்ப தங்கமான ஒழுக்கமான பொண்ணுங்கிறதுனால அப்படியே நம்ம பையன் அசோக கிட்ட சொல்லி கல்யாணம் பண்ணி கையோட கூட்டிட்டு வந்துட்டோம்.
ஏதோ தப்பா இருக்கிற மாதிரி தெரியுதே. எங்க அண்ணன் அவ்வளவு சீக்கிரமா வீட்ல இருக்க பொம்பளைங்களெல்லாம் கூப்பிட்டு கம்பெனி விஷயத்த பேச மாட்டாரே. இப்ப என்ன இதெல்லாம் புதுசா இருக்கு? அண்ணனுங்க இந்த துர்காவை பெருசா நம்புறாங்களே. நான் இந்த வீட்டை விட்டு கிளம்புறப்ப அந்த நம்பிக்கை எல்லாத்தையும் உடைச்சு விட்டு போகல. என் பேரு கோயம்புத்தூர் கோகிலா இல்ல.
ஐயா
ஆ, வாங்க தர்மகர்த்தா.
வணக்கம் ஐயா.
வாங்க வாங்க.
வாங்க.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்மா.
உட்காருங்க.
வணக்கங்க.
எப்படி இருக்கீங்க தர்மகர்த்தா? ஊர்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
ஊர்ல எல்லாரும் சௌக்கியமா இருக்காங்க ஐயா. நீங்க எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்ன, எல்லாம் என் மருமக வந்த நேரம் எல்லாமே நல்லபடியா போயிட்டு இருக்கு.
சந்தோஷங்க ஐயா.
என்ன தர்மகர்த்தா திடீர்னு இவ்வளவு தூரம்?
நம்ம ஊர் கோவில்ல காப்பு கட்ட போறோம் ஐயா. அது சம்பந்தமா ஐயா கிட்ட பேசிட்டு போலான்னு தான் நானும் லட்சுமி வந்தோம்.
அப்படியா, நல்ல விஷயம்.
என்ன துர்கா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன்க்கா. நீங்க எப்படி இருக்கீங்க? ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீதான் ஆளே அடையாளம் தெரியாம மாறிட்ட. ஆவுடைய ஐயா வீட்டு மருமகனா சும்மாவா?
ஊர்ல இருக்கிறப்ப உன்னை முழுக்க முழுக்க தாவணியில பார்த்துட்டு இப்ப இங்க உன்னை புடவையில பார்த்ததும் ரொம்ப பெரிய மனுஷி மாதிரி தெரியுற.
இங்க பாருங்க, நான் சொல்றபடி நீங்க செஞ்சா போதும். முன்பணமா இதுல 2 லட்சம் ரூபா இருக்கு. நான் சொல்றத நீங்க செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பணம் தாரேன். உங்களுக்கு எப்ப எந்த உதவி வேணாலும் நான் செய்யறேன். என்ன சொல்றீங்க?
ஆ
ம்.
ம்
கொடுங்க. சொல்லுங்க, இப்ப நாங்க என்ன செய்யணும்?
ம் இப்ப அவ்வளவுதான்.
இல்லைங்க, நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் செய்ய முடியாது. முதல்ல நீங்க கிளம்புங்க. இந்தாங்க பணத்தை புடிங்க, புடிங்க, புடிங்க பணத்தை. அந்த துர்கா எனக்கு பிடிக்காதவதான். அவளை நான் பழி வாங்கணும்னு கூட நினைச்சிருக்கேன். கண்டிப்பா ஒரு நாள் பழி வாங்கவும் செய்வேன். அதுக்காக இப்படி ஒரு பொய்ய சொல்லி அந்த பொண்ணு மேல நான் அபாண்டமா பழி போட மாட்டேன். இல்லைங்க, இது ரொம்ப தப்புன்னு தோணுது. நீங்க தயவு செஞ்சு இடத்த காலி பண்ணுங்க. முதல்ல கிளம்புங்க.
ஆக நான் சொல்றத நீங்க செய்ய மாட்டீங்க.
ஆஹா
நான் சொல்றத நீங்க செஞ்சுதான் ஆகணும். இந்தாங்க பணத்தை புடிங்க.
அம்மா, நான் என்ன சொல்றேன்?
சொல்றத கேளுங்க, வாங்குங்க.
அதுக்காக இப்படி ஒரு பொய் சொல்லணுமா?
அட என்ன மணி பொய் பொய்ன்னு நாட்டுல எவன் தான் பொய் சொல்லல? நம்ம கைக்கு 4 காசு வருது, புத்திசாலித்தனமா சம்பாதிச்சுக்க தெரியாம இப்படி கிறுக்குத்தனமா யோசிச்சுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? வேலைக்கே ஆகாது. இந்த பாருங்க, அந்த புள்ள துர்காவை பத்தி நீங்க சொல்ல போற பொய்ய வச்சுதான் எங்க அண்ணன் குடும்பத்தோட தலையெழுத்தையே நான் மாத்த போறேன்.
நீங்க சொல்ற மாதிரி கோயில்ல காப்பு கட்டுற விஷயமா வேணா நான் பேச்சு கொடுக்குறேன்.
ம்
அதை தான் அவர் நல்லா காது கொடுத்து கேட்பாரு.
ஆனா லட்சுமி சொல்றதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் எங்க ரெண்டு பேரையும் அவர் ஏதாவது பண்ணிட்டாருன்னா, ஏன்னா அவர் எவ்வளவு பெரிய கோபக்காரர்னு உங்களுக்கே நல்லா தெரியும்ல.
உங்களுக்கு எதுக்கு அந்த கவலை? அதுக்கு நான் உத்தரவாதம். போதுமா? உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராம அதே நேரத்துல உங்க கைக்கு பணம் வந்து சேர்றதுக்கும் நான் பொறுப்புங்கய்யா. என்ன நம்புங்க.
அம்மா, துர்கா ஒரே ஒரு முறை கருவை கலைச்சிட்டான்னு நான் ஆரம்பிச்சு மட்டும்தான் வைப்பேன். அதுக்கப்புறம் நடக்க போற பிரச்சனைய நீங்க தான் பாத்துக்கணும்.
அந்த கவலையெல்லாம் உங்களுக்கு வேண்டாமணி. நான் சொன்ன மாதிரி நீங்க வெறுமனை கொளுத்தி போட்டா மட்டும் போதும். அதுக்கப்புறம் நடக்க போறதையெல்லாம் இந்த கோகிலா பாத்துப்பா. ஏங்க, இந்த புள்ள துர்கா உங்க ஊர் தானுங்க?
ஆமாங்க, துர்கா எங்க ஊர் தான்.
ஓ
எங்க ஊர்ல இருக்க எல்லாருக்குமே துர்காவும் கௌரியும் ரொம்ப ரொம்ப செல்ல பொண்ணு.
என்ன ஆச்சு இந்த நாத்தனாருக்கு? எதுக்காக இப்ப சம்பந்தமே இல்லாம தர்மகர்த்தா பொண்டாட்டி கிட்ட பேச்சு கொடுக்குது? ஏதாவது வில்லங்கத்தை இழுத்து விட போகுது.
சரிங்க, ஊருக்கே செல்ல புள்ளன்றீங்க. அப்படின்னா அந்த ஊர்ல இருக்கிற ஆறுக்காச்சும் தானேங்க அந்த புள்ளைய நீங்க கட்டி கொடுத்துருக்கணும்.
துர்காவுக்கு அப்படி ஒண்ணு நடந்துச்சு. அது எங்க ஊர்ல இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுனால எங்க ஊர்ல இருக்க யாரும் துர்காவை கட்டிக்க மாட்டாங்க.
அப்படிங்களா? ஏனுங்க, இந்த பொண்ணுக்கு என்னங்க குறைச்சலு? பாக்குறதுக்கு நல்லா மூக்கு மூலியமா அழகா தானேங்க இருக்கா. அப்படி இருக்கும்போது ஊர்ல இருக்கிற மொத்த ஆம்பளைங்களும் துர்காவை பொண்ணு கேட்டு வராத அளவுக்கு அப்படி என்னங்க நடந்துச்சு?
இந்த நல்ல நேரத்துல இப்ப எதுக்கு அதை பத்தி தேவையில்லாம பேசிட்டு இருக்கணும்?
நீங்க எதுவும் வாயை திறந்து சொல்லாம இருந்தா பிரச்சனை இல்லைங்க. இந்தா இது வரைக்கும் வந்துட்டு அப்புறம் வாயை மூடிக்கிட்டு இருந்தா நல்லா இருக்காது இல்லைங்க. அட பேசுங்க, அதான் எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஆயிட்டோம்ல. சொல்லுங்க, பரவாயில்ல.
துர்கா ரொம்ப தங்கமான பொண்ணுங்க. ஆனா என்ன பண்றது, அந்த நிலைமைக்கு துர்காவை அப்படி ஆளாக்குனது எந்த படுபாவின்னு தெரியல. ஒரே ஒரு முறை வயித்துல இருக்கிற கருவை கலைச்சிருக்கா.
ஐயோ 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 ஐயோ, என்ன கொடுமை இது! ஊர் உலகத்துல இல்லாத சீமை சிறுக்கின்னு இப்படி ஒரு கேடு கெட்டவல எங்க வீட்டு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்களே. எங்க அண்ணன் ஆவடியப்பன் குடும்பத்துக்கு இப்படி ஒரு அசிங்கமா? ஊருக்குள்ள இந்த வண்டவாளெல்லாம் தெரிஞ்சதுன்னா எங்க குடும்பத்தை பத்தி என்னங்க நினைப்பாங்க? ஓஹோ, இதனாலதான் அசலூர்ல இருந்து வந்த இளிச்ச வாயன நீங்க வளைச்சு கட்டி தாலி கட்ட வச்சிட்டீங்க, அப்படிதானுங்க?
நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவோ படிச்சு படிச்சு சொன்னோம் நாத்தனாரே, இந்த பொண்ணு வேண்டாம், நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வராதுன்னு. எங்க எல்லாரோட வாயும் அடிச்சு தான் புடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு உங்க அண்ணனுங்க ரெண்டு பேரும் பிடிவாதமா இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சாங்க. அசோக்குக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல. இவளை பார்த்தாலே அவனுக்கு அருவருப்பா இருக்குன்னு தினம் தினம் சொல்லி அழுது புலம்பிட்டு இருக்கான்.
நாத்தனாரே, எங்க பேச்சையெல்லாம் கேட்டா உங்க அண்ணன்களோட கிரீடம் இறங்கிடும்னு நாங்க சொல்றது எதையுமே கேட்க கூடாதுங்கிற முடிவுல இருந்தாங்க. கால்ல விழாத குறையா நாங்க கெஞ்சி பார்த்தோம், கால்ல விழுந்து கெஞ்சி பார்த்தோம். கடைசியா அவங்க நினைச்சத நடத்திட்டாங்க. வசதி வாய்ப்பு இல்லைனாலும் ரொம்ப ஒழுக்கமான பொண்ணுன்னு நாங்க நினைச்சோம். இப்போ இவங்க சொல்லிதானே தெரியுது இவ எப்படிப்பட்ட பொண்ணுன்னு.
ஏங்கய்யா, நீங்க இல்லன்னா அந்த காட்டன் மில்லே இல்லன்னு சொன்னாங்களே எங்க அண்ணன், பாத்துக்கங்க அவர் செஞ்ச காரியத்தை. ஏன தெரியாம தான் கேக்குறேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் இவங்க எல்லார்கிட்டயும் இவளை பத்தி அம்பட்டு பெருமை பீத்துனீங்க. நாங்க ஊருக்கு போயிருந்தப்போ அந்த ஊர்லயே ரொம்ப தங்கமான பொண்ணு, ஒழுக்கமான பொண்ணு இருக்குதுன்னு, அதனாலதான் என் பையனுக்கு கையோட கல்யாணம் பண்ணி இங்க கூட்டிட்டு வந்தேன்னு சொன்னியே. இதான் அவ ஒழுக்கமா? இதான் அவ லட்சணமாக்கும்? ஐயா பெரிய மனுஷங்களா, நீங்களும் நல்லா கேட்டுக்கிட்டீங்கல்ல எங்க அண்ணன் சொன்னத. இந்த மருமகளோட ஒழுக்கம் லட்சணம் இதான். எவ்வளவு பெரிய விஷயத்த எப்படி சாதாரணமா சொல்லிவிட்டாங்க. ஏன நான் கேக்குறேன், என் வீட்டுல பொண்ணு இருக்க கூடாதுன்னு வைராக்கியமா இருக்க தெரிஞ்ச உனக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாம இப்படி பண்ணிவிட்டு என்ன? ஐயோ, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு எங்க அண்ணன் இப்படி நம்பிருச்சே. எவனாலேயோ கெட்டு போய் வயித்துல ஒரு புள்ளைய தங்க வச்சுட்டு அந்த புள்ளைய களைச்சு இந்த கெட்டு போனவ வயித்துல இருந்தா இந்த பரம்பரைக்கு ஒரு வாரிசு வரணும். ஐயோ கடவுளே!
போதும், நிறுத்துங்க.
எங்கிட்டு போறா?
ருத்ர தேவதை உக்ரம் கொண்டு உன்னை சுத்தி சுத்தி வருதே. சத்திய தேவதை சூறாவளியாய் வெகுண்டெழுந்து வருதே. மூர்க்க அரக்கனை வெற்றி கொள்ள கடும் கோபம் கொண்டு வருதே. அதன் அக்கினி பார்வையில் அத்தனையும் தீ பற்றி கொள்ள வருதே. ரத்த பந்தத்தை கட்டி காக்க சினம் கக்கி கொண்டு வருதே. இன்று போர்க்குணம் கொண்டவள் புறப்பட எதிர்படும் யாவும் உடைபடுமே. இவள் முற்றிய புயலுக்குள் பற்றிய நெருப்பாய் வீசிடும் எரிமலையே. அக்கிரமம் கொண்டவன் அவருக்கு வரும் வக்கரகாளி உருவே.
கேட்க ஆள் இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக ஒரு பொண்ணு மேல இப்படிதான் அபாண்டமா பழி போடுவீங்களா? நான் கும்பிடுற என் மாசாணி அம்மா மேல சத்தியமா நான் எப்படிப்பட்ட ஒழுக்கமானவன்னு எனக்கு மட்டும் இல்ல எல்லாருக்கும் தெரியும். இது சத்தியம்.
சாம்பவி சடாதரி சடாக்ஷரி சர்வ அண்டங்களும் ஆளும் சக்தி நீ. மாயி மக மாயி மணி மந்திரசேகரி.
உங்க வீட்டு பொண்ணா இருந்திருந்தா இப்படி எல்லாம் கேவலமா பேசுவீங்களா? எல்லா பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு. இனிமே என் குணத்தை பத்தியோ என் ஒழுக்கத்தை பத்தியோ யாராவது தப்பா பேசுனீங்க, நான் கொலை பண்றதுக்கு கூட தயங்க மாட்டேன். ஒரு பொண்ணுக்கு எவ்வளவு பெரிய கொடுமை வந்தாலும் அதை தாங்கிக்குவா. ஆனா அவ ஒழுக்கத்தை பத்தி யாராவது தப்பா பேசுனாங்கன்னா ஒழுக்கமா இருக்கிற எந்த பொண்ணும் தாங்கிக்க மாட்டா. இந்த கல்யாணம் வேணும்னு சொன்னது நான் கிடையாது. அவரை கல்யாணம் பண்ணணும்னு சொன்னது நான் கிடையாது. என் வீட்டுக்கு வந்து அந்த மாசாணி அம்மா முன்னாடி, என் கௌரி முன்னாடியும் உங்க வீட்டு பொண்ண எங்க வீட்டு பையனுக்கு கட்டி கொடுக்க சம்மதமானு கேட்டது இவங்கதான்.
ஏய், நீ கற்பூரத்தை அடிச்சு சத்தியம் பண்ணா உன்னை விட்டுடுவோமா? உன்னை பத்தி இப்ப வரைக்கும் நாங்க தப்பா எதுவும் சொல்லல. உன் ஊர்க்காரங்க, அதுவும் உன் ஊர் தர்மகர்த்தாவோட பொண்டாட்டி, அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்க கோவப்பட்டு இவ்ளோ பேசுறோம். முதல்ல உன் ஊர்க்காரங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. அதை விட்டுட்டு தையா தக்கான்னு குதிச்சிட்டு இருக்காத.
இப்ப எங்க போறா?
இவங்க சொல்றது உண்மைனா அதை கேட்டுட்டு இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் அப்படியே நம்புறாங்கன்னா நான் இந்த இடத்துலயே கழுத்தறுத்து செத்து போயிருவேன்.
துர்கா,
ஏங்க, இதை இங்க வந்து சொன்னா நமக்கு பணம் கிடைக்கும்னு சொன்னீங்க. ஆனா இங்க வந்தா துப்பாக்கி எடுத்து சுட போறாரு. நிஜமாவே சுட்டு தள்ள போறாருங்க. வாங்க போயிடலாம்.
பாரு, அதான் எனக்கும் ஒன்னும் புரியல. உண்மைய சொன்னோம்னா இந்த கோகுல கழுத்தறுத்துருவா. உண்மையை மறைச்சோம்னா இந்த ஆவுட சுட்டு தள்ளிடுவான். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல.
இப்பவே எனக்கு கை காட்டுங்க. யார் உங்களை இப்படி சொல்ல சொன்னதுன்னு இப்பயே சொல்றீங்க. ஒழுங்கா உண்மைய சொல்லிட்டா உங்க உடம்புல உசுர் இருக்கும். இல்ல எதை பத்தியும் யோசிக்காம சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன். சொல்லு. இப்ப நீங்க சொல்ல போறீங்களா இல்ல போட்டு தள்ளட்டுமா?
ஐயோ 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 ஐயோ, நான் என்னன்னு சொல்லுவேன்?
ஐயா
அப்போ என்ற அண்ணன் சொன்ன மாதிரி யாரோ சொன்னது கேட்டுதான் நீங்க வந்தீங்களா? அதானே, நான் அதானே பார்த்தேன். எங்க அண்ணன் ஆவடிய பண்ணா சும்மாவா? கண்ணுல விளக்கணிய விட்டு அந்த அளவுக்கு விசாரிச்சுதானே அவளை அவர் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரு. உண்மை என்னன்னு தெரியாம எங்க வீட்டுக்கு வாழ வந்த பொண்ண, இந்த பரம்பரைக்கே வாரிசு கொடுக்க போற பொண்ண இப்படி தப்பா பேச வச்சிட்டீங்களே. ஐயோ, உங்களால எங்க குடும்பத்துக்குள்ள எவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு பாருங்க. இந்த பாருங்க, அப்படிதான் நான் சொல்லுவேன். முதல்ல இங்க இருந்து கிளம்பி வெளியே போங்க. இல்ல இந்தா அவ கையில வச்சிருக்க கத்திய வாங்கி நானே உங்களை இப்படி சொருகி குத்தி போடுவேன். கிளம்புங்க, ஓடுங்க வெளியில
ம்
போங்க.
போடி.
ம்.
நீங்களே கிளம்புங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
ஏதோ சூறாவளி காத்து அடிச்சு ஓஞ்சது மாதிரி இருக்கு. ஆனா இவ்ளோ பெரிய சண்டை நடந்தும் இந்த துர்காவை மட்டும் யாராலையும் வீட்டை விட்டு துரத்த முடியலையே.
என்ன அண்ணியாரே, ரெண்டு பேரும் என்ன பார்த்து இந்த கொணட்டு கொணட்டுறீங்க? இந்த புலி குழிக்குள்ள விழுந்துருச்சுன்னா எலி கூட எகத்தாளமா பார்த்து சிரிக்குமா? அந்த எலி சிரிச்ச மாதிரி நீங்க ரெண்டு பேரும் என்ன பார்த்து அப்படி சிரிக்கிறீங்க.
இல்ல நாத்தனாரே, நீங்க எங்க கிட்ட பேசுறப்போ அடிக்கடி நான்லாம் என் அண்ணனை பார்த்து பயப்பட மாட்டேன். இந்த கோயம்புத்தூர் கோகிலா வந்தா கோரிப்பாளையத்துல இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் அல்லருன்னு பெருசா பில்டப் எல்லாம் கொடுத்தீங்க. திடீர்னு உங்க அண்ணன் துப்பாக்கி எடுத்துட்டு வந்ததை பார்த்ததும் அப்படியே உல்டாவா மாறிட்டீங்களே.
அடியே மேக்கப் பைத்தியம், என்ன இழிப்பு? இல்ல என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? வந்த நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் என்னைய பார்த்தா அப்படியே ஓரமா ஒளிஞ்சுக்கிட்டு நிப்ப. இப்ப என்னடானா என் முகத்துக்கு நேரா நின்னு எகத்தாளமா சிரிப்பு கேக்குதாக்கும். என்னம்மா பயம் அத்து போச்சா?
நான் கூட ஆரம்பத்துல நீங்க கொடுத்த பில்டப்ப பார்த்துட்டு வேற லெவல்ல நீங்க ஏதோ தரமான சம்பவம் பண்ண போறாங்க, நம்ம போட்ட பிளான் எல்லாம் வெத்தா இருந்துச்சு, இப்ப நீங்க போட போற பிளான் ரொம்ப கெத்தா இருக்கும், அவ்வளவு தூரம் எதிர்பார்த்தேன்.
ஏன் இப்ப மட்டும் அதுக்கு என்னடி குறைச்சலு? இந்த கோயம்புத்தூர் கோகிலாவோட பேரை கேட்டா ஆம்பளைங்களுக்கு கூட அள்ளு விடும்.
நீங்க சொன்ன மாதிரி ஆம்பளைங்க எல்லாருக்கும் உங்களை பார்த்தா அள்ளு விடுந்தான். ஆனா என்னோட மாமா ஆவுடைய பார்த்தா உங்களுக்கு அள்ளு விட்டுருச்சுல்ல.
அடியே, அது என் அண்ணன் மேல பார்த்து வர பயம் இல்லடி, அவருக்கு நான் குடுக்கற மறுவாத தெரிஞ்சுக்க.
அப்பா
நாத்தனாரே, ஆரம்பத்துல இருந்து கொடுத்தாதான் அதுக்கு பேரு மரியாதை. திடீர்னு இடையில வந்து நம்ம கொடுத்தோம்னா அதுக்கு பேரு பயம்.
நீங்க பிரச்சனையை பெருசாக்குறதுக்கு பெரிய டிராமா போட்டீங்க. ஆனா அந்த துர்கா உங்களை விட பெரிய டிராமா போட்டு நடிப்புல பின்னி எடுத்துட்டா.
என்ன அண்ணியாரே, குழம்புக்கு போட்டு தாளிக்கிற கருவேப்பில மாதிரி நீங்க 3 பேரும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு என்ன தாளிக்கிறீங்களாக்கும்?
நீங்க ஏன் இதை இவ்ளோ சீரியஸா எடுத்து கோச்சுக்கிறீங்க? துப்பாக்கி எடுத்து மாமா டப்பு டப்புன்னு சுட்டதும் உங்களோட ஹார்ட் பீட்டு டப்பு டப்புன்னு அடிச்சத வெளியே எங்க எல்லாருக்கும் கேட்டுச்சு. வாங்க அத்தை போலாம்.
வாங்கக்கா.
அடியே துர்கா, நான் இந்த வீட்டை விட்டு கிளம்பி போறதுக்கு முன்னாடி உன்னை பொணமாக்கிட்டு தாண்டி போவேன்.